தமிழகம் முழுவதும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு கடந்த மார்ச் மாதம் பொதுத் தேர்வு நடைபெற்று அதன் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியாகிய நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும் உள்ள வாணியம்பாடி ஆம்பூர் ஜோலார்பேட்டை ஆலங்காயம் நாட்றம்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் 5818 மாணவர்கள் 6485 மாணவிகள் என மொத்தம் 12,303 பேர் தேர்வு எழுதினர். இதன் எண்ணிக்கை அடிப்படையில் 5226 மாணவர்கள் 89.82 சதவிகிதத்திலும் 6135 மாணவிகள் 94.60 சதவிகிதத்திலும் என மொத்தம் 11,361 மாணவ மாணவிகள் 92.34 சதவிகிதத்திலும் தேர்ச்சியடைந்துள்ளனர். இதில் 942 மாணவ மாணவிகள் தோல்வியடைந்துள்ளனர். வழக்கம் போல இந்த வருடமும் மாணவர்களை விட மாணவிகளே அதிக சதவிகிதத்தில் தேர்ச்சி அடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.